வணக்கம். இதில் இந்த ஆன்மீக பாதையில் போகிறவங்களுக்கு, அதே மாதிரி இந்த இறைநிலையை அடையிறதுக்கு, பிறப்பை வந்துட்டு நம்ம அறுக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கை முறையில் நம்ம இருக்கும் பொழுது எந்த மாதிரியான தடைகள் ஓகேங்களா நம்மக்கிட்ட நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு ஏற்படும். நம்ம அதெல்லாம் எப்படி நம்ம உடைத்தெறிந்து நம்முடைய நோக்கமான இறைநிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இதில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக வந்துட்டு இருக்கும். என் வாழ்க்கையில் எனக்கு உண்டான தடைகளை தான் நான் வந்துட்டு சொல்ல வரேன். எனக்கு உண்டான தடைகள் பார்த்திங்கன்னா, இப்போது என்னென்ன மாதிரி தடைகள் எனக்கு வந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல்ல இந்த உணர்ச்சிகள், சரிங்களா? நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களே, ஃபேமிலியில் நம்ம இருந்துக்கிட்டே நம்ம வந்துட்டு அந்த கடவுளை வந்து போய் சேர முடியும், சரிங்களா? அதுக்கு தடையாக வந்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா, முதல்ல நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே வைக்கக்கூடிய பாசம். ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே வைக்கக்கூடிய பாசம். நானும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எங்கள் வீட்டுக்காரர் மேலேயே ரொம்ப பாசமாக இருப்பேன், எங்கள் பிள்ளைங்க மேலேயே ரொம்ப பாசமாக இருப்பேன். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம இவங்களை மேலே வச்ச பாசத்துக்கான பலன் வந்து எனக்கு கிடைக்கல. எங்கள் பிள்ளைங்கக்கிட்டேயும் கிடைக்கல, அப்போது எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் கிடைக்கல. அப்போது எனக்கு வந்து என்ன புரிஞ்சுது, இவங்க மேலே நம்ம இவங்க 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 நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க மேலே நம்ம வைக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி வந்து வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு, சரிங்களா? அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு. எனக்கு புரிய வந்ததுனால நான் அதை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே வந்து குறைக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? அந்த பாசம் அப்படிங்கிறத குறைக்க வந்துட்டு ஆரம்பித்து, நான் காலேஜ் படிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்துட்டு ஒரு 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 கேர்ள் ஃப்ரெண்டு வந்துட்டு பேசலை அப்படின்னு நான் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். அது அப்போது நான் பார்த்தீங்கன்னா அந்த சாமி அந்த கோயிலுக்கு நான் போக ஆரம்பிச்சு, அந்த இறை தேடலில் நான் வந்து போக ஆரம்பித்தேன். அதே மாதிரி இப்போது ஒரு ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரு ஆனப்பையும் கடவுள் வந்துட்டு கொஞ்ச நாள் நம்ம இஷ்டப்படி நமக்கு வந்து ஒரு அந்த லைஃப்பை நம்ம வாழணும் இல்லையா? பிறவி வந்ததுக்கான அந்த லைஃப் நம்ம வாழணும் இல்லையா? அப்போது அது மாதிரி நம்மளை வாழ விட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் பார்த்தியா, இதெல்லாம் பொய் தானே, இதெல்லாம் பொய் பா, யாருமே உன்னை பற்றி நினைக்கவே இல்லை, நீ தான் அவங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்க, யாருமே வந்துட்டு உன்னை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை பார்த்தியா, அப்போது உனக்கு யார் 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 உனக்கு இது நிலையாக அந்த ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் வந்து யார் கொடுப்பாங்க? நான் மட்டும்தான் கொடுப்பேன். ஆளு நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவர் கூட்டிகிட்டாரு. புரியுதுங்களா? அது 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 மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இப்போது இந்த நம்ம குடும்பத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பாசம், இந்த பாசம் வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய தடை. ஓகேங்களா? பாசம் வந்து நம்ம வைக்கக்கூடாது. அப்போ பாசம் இல்லாமல் நம்ம வந்து எப்படி நம்ம வந்துட்டு அவங்ககிட்ட நம்ம செயல்படுறது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா நம்மளுடைய கடமையே செய்யணும். புரியுதுங்களா? நம்ம கடமையை செய்யணும். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க நமக்கு என்ன செய்கிறாங்க, இல்லை என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நிஷ்காமிய யோகம். சரிங்களா? நீங்கள் நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருந்தே அந்த இறைநிலையை அடையிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷ்காமிய யோகம். சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் எனக்கு என்னுடைய கடவுள் வந்து எனக்கு தெரிய வச்சாங்க. சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி என்னை வந்துட்டு, ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? ஆனால் எனக்கு அவசியமா என்ன இப்போ இந்த பாதையில் போகிறவங்களுக்கு எதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் என்னுடைய நான் வணங்கின கடவுள், என்னுடைய குருமார்கள், என்னுடைய குரு எனக்கு வந்து ஒரே ஒரு குரு தான் எனக்கு பாபா மட்டும்தான் குரு. ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரிய வச்சார். சரிங்களா? அவர் தெரிய வச்சார். சும்மா நான் ஃபோன் எடுத்து பார்ப்பேன், டக்குனு கண்ணில் போடும். ஓகேங்களா? இப்போ எனக்கு தோணும் இதை செய்யின்னு தோணும், அப்புறம் அப்படியே செய்வேன், அவ்வளோதான். சரிங்களா? அதை தான் நான் சொல்கிறது. பிளைண்டாக நம்மளை நம்ம நம்பி இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து ஒரு ஹெட்டுக்கிட்ட, ஹெட்டுனா யார்? நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி கிட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்களே நமக்கு எல்லாமே கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம அவங்க வந்து நம்மளை வந்து கஷ்டப்படவே விட மாட்டாங்க. சரியா? நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், அது மட்டும்தாங்க அவங்களுக்கு தேவை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவு கொஞ்சம் பெருசாக தான் போகும். நான் அதுலேயே நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாசம், ஃபஸ்ட்டு பாசம். இந்த பாசத்துலேருந்து எப்படி நான் வந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி மற்ற ஃபீலிங்ஸு, எல்லா விதமான ஃபீலிங்ஸும் அதில் சேரும். முக்கியமாக வந்துட்டு நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்க, முக்கியமாக எல்லா ஃபீலிங்ஸையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் இந்த காமம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த காமம் செக்ஸ், சரிங்களா? இதுலேருந்து இதை நம்ம எனக்கு நம்ம வந்துட்டு ஒரு வந்து நம்ம இதிலிருந்து இந்த விஷயத்துலேருந்து நம்ம அந்த பெண்கள் கிட்டேருந்து நம்மளை, நானே வந்துட்டு ஒரு பெண் தான் இல்லைங்களா? அப்போது எனக்கு அந்த அந்த ஒரு பேசிக்காகவே அந்த ஒரு இறையுடைய ஒரு கிருபை வந்துட்டு இருக்கிறதுனால என்ன எனக்கு வந்துட்டு நான் அதெல்லாம் சொல்கிறேன், நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எல்லாமே வந்து பெண்கள் வந்து வெறுத்தாங்க. ஏன் வெறுத்தாங்கன்னா, பெண்கள் வந்துட்டு அவங்களுக்கு முதல்ல என்னங்க வந்து ஒரு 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 சித்தரை வந்துட்டு அந்த பெண்கள் வந்துட்டு, சித்தரை மட்டும் கிடையாது, யாரோ ஒருத்தவங்க, யாரோ ஒருத்தர் ஒரு ஆன்மா, அந்த ஆன்மாவை என்னங்க எப்படி வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டு தன் வயப்படுத்துவாங்க அப்படின்னா, முதல்ல அவங்கள வந்து புகழ்ந்து பேசுவாங்க. சரிங்களா? அவங்கள வந்து புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் அந்த புகழ்ச்சி வந்து பொய்யானதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு அவங்க தகுதியுடையவங்களாக அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. தகுதி உடையவங்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போது இல்லாமலே அவங்க நம்ம புகழ்ந்து பேசுவாங்க. புகழ்ந்து பேசும்பொழுது நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம கவனமாக இருக்கணும். நமக்கு எது ஏற்புடையதா அப்படிங்கிறத தான் நம்ம யோசித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மகிட்ட இல்லவே இல்லையே, அப்போ ஏன் அவங்களாம் சொல்கிறாங்க, ஓ அப்போ இவங்க வந்துட்டு சம்திங் ராங்காக இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாம் வந்து டக்குன்னு வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? புகழ்ச்சி புகழ்ச்சி புகழ்ச்சிக்கு வந்துட்டுங்க அது பயங்கரமான வந்துட்டு ஒரு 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 மாயா, ஒரு மாயா சக்தி, அது ஒரு மாயா சக்தி. சரிங்களா? புகழ்ச்சி புகழ்ச்சி, அதே மாதிரி காமம், காமங்கிறது பெண்கள். பெண்கள். மற்றபடி நமக்கு இருக்கக்கூடிய மீதி எல்லா விதமான உணர்ச்சிகள், நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லக்கூடியது இந்த உணர்ச்சிகளுக்கு நம்ம வந்து ஆளாகக்கூடாது. எந்த விதமான ஒரு உணர்ச்சிகளாக இருந்தாலுமே இப்போ நம்ம வந்து இந்த இல்லற வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் சாமியார் மாதிரி இல்லை கண்ணை மூடிக்கிட்டு நம்ம உட்காந்துருக்கோம்னா நமக்கு அதெல்லாம் ஈஸிங்க. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இங்கே இருந்து நம்ம என்னங்க நம்மளை ஜெயிச்சு நம்ம வெளியே வந்து நம்ம கூட இருக்கவங்களையும் இல்லை இருக்கவங்க நம்ம சப்போர்ட், அவங்களுக்கு அந்த ஒரு தேடல் இருக்குன்னா நம்ம அவங்கள கூட கூட்டிகிட்டு போ. ஓகேங்களா? இப்போது அவங்களுக்கு வந்துட்டு அதை பற்றி தெரியல, நீங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு புரியல, நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்குறீங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கப்பா, நம்மளும் வந்துட்டு இந்த பிறவியை நம்ம முடிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் புரியல, அவங்க வந்துட்டு தப்பு தப்பாக அவங்க நினைக்கிறாங்கன்னா விட்டுடுங்க. புரியுதுங்களா? அப்போது வந்துட்டு எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் மட்டும் தனியாக தான் போவார். எல்லா 108 திருப்பதி பார்த்துருக்காரு, எல்லா சிவாலயங்களையும் பார்த்துருக்காரு, சக்தி படங்களையும் பார்த்துருக்காரு, ரொட்டீனாக 4 முறை 5 முறை பார்த்துருக்காருங்க எல்லாத்தையுமே. அவருக்கு இதுதாங்க பொழப்பே. புரியுதுங்களா? அவரை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வந்து ஒரு ஜாபில் வந்துட்டு இருந்து என்னங்க அவரை வந்துட்டு ஒரு ஹாப்பியாக வந்துட்டு அவருக்கு அதான் பிடிச்சிருக்கு.
அவருக்கு அதான் அந்த கடவுள் வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்க சில பேர், ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அவரை வந்துட்டு அவங்க ஃபேமிலியை வந்துட்டு அவர் விட்டுட்டார், அவர் கண்டுக்கல. ஆனால் அவர் அவருக்கான தேடலை இறங்கி அவருக்கான வேலைகளை அவர் வந்துட்டு ரொட்டீனாக செய்துட்ருக்கார். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம நம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம வந்துட்டு அமைச்சுக்கணுங்க. சரியா? நம்ம கடமைகள்லாம் வந்து முடிஞ்சிச்சு. என்ன நம்மளால் மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நம்ம மூலமாக மற்றவங்களுக்கு தேவையான தேவைகள் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற பொழுது நமக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணணும். அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்திருக்கோம். புரியுதுங்களா? நமக்கான தேவையான அந்த வீடு பேர் அடையிறதுக்காக மட்டும்தாங்க நம்ம இங்கே வந்திருக்கோம். தெரியாதனமாக நமக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டானுங்க. சரியா? சரி பரவாயில்லன்ட்டு நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து நம்ம வந்துட்டு இருக்கும் பொழுது அப்போது அதுக்குன்னு சில வந்து வந்த இல்லை வந்து வரக்கூடிய கடமைகளையும் நம்ம அதுக்கான தேவைகளையும் நம்ம வந்துட்டு அதன்படி நம்ம வந்துட்டு செயல்பட்டுட்டு அப்போது நம்ம அதெல்லாம் நம்ம அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக, ஏன்னா உங்களுடைய ஆன்மாக்கு எது சந்தோஷமோ அதை நோக்கி நீங்கள் போகும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 வந்து ஒரு ஒரு பேர் இன்பமாக இருக்கும். சரிங்களா? அந்த அந்த இன்பத்துக்கு வந்துட்டு நீங்கள் அந்த இன்பத்தை நீங்கள் இந்த பூமியிலேயே நீங்கள் பார்க்கலாம். புரியுது? நீங்கள் சொர்க்கத்துக்கு போய் தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சமான வேலையை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான வேலையை நீங்கள் செய்யும் பொழுது என்ன உங்களை அதில் அதுக்கு கிடைக்கக்கூடிய இன்பம்ங்கிறது அது பேரின்பத்துக்கு ஈக்குவலான இன்பம் அது. சரிங்களா? நம்ம அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு நம்முடைய வாழ்க்கை முறையை வாழ்கிறது தான் நமக்கு சரியான வந்துட்டு ஒரு முறையாக இருக்கும் நம்ம இந்த வீடு பேர் வந்துட்டு அடையிறதுக்கு. மற்றபடி வேறு என்ன மாதிரி தடைகள் வந்துட்டு வரும் அப்படின்ட்டு மற்றது எல்லாமே நமக்கு தெரியுமில்ல. நான் பொதுவாக நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக வந்துட்டு என்னென்னா, எப்பயுமே என்னங்க ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு இருக்கவங்க ஆப்போசிட் ஒரு உனக்கு கணவனோ இல்லை மனைவியோ வெளியில் இருக்கவங்க பேசுறதுக்கு நீங்கள் வந்துட்டு பொருட்படுத்தணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருக்காங்கல்ல, உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் பிள்ளைங்களோ பேசுகிறதுக்கு நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு நீங்கள் அவங்க ஏதாவது வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்காங்களா, அந்த ஆன்மா ஏதாவது துன்பப்படுதா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் அந்த அந்த ஆன்மாவுடைய துன்பத்தை நீக்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான வந்து ஒரு ஹெல்ப்பை நீங்கள் பண்ண முடியும்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் யோசித்து அந்த ஆத்மா சந்தோஷமாக நீங்கள் வைக்க வேண்டியது உங்களுக்கு வந்து உங்களுடைய டியூட்டி அது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம வந்து வந்துட்டு எல்லாக்கிட்டேயுமே நம்ம செயல்படணும். சரிங்களா? இந்த சுயநலம் சொல்லுவாங்க இல்லையா, சுயநலம், இந்த சுயநலம் கூட சுத்தமாக வந்துட்டு இருக்கவே கூடாது. இப்போ வீடு பேர் போய் அடையணும்னு சொல்லணும்ல, அந்த ஆசை கூட இருக்கக்கூடாதுங்க. ஆசையே இருக்கக்கூடாது. ஆசை ஏதாவது இருக்குன்னா அதை வந்து பூர்த்தி பண்ணிக்கோங்க, பூர்த்தி பண்ணிக்கோங்க. சரியா? திரும்ப அந்த ஆசை வராது. வருதுன்னா திரும்ப பூர்த்தி பண்ணுங்க. அந்த ஆசை அடங்கணும், ஆசை அடங்கணும். ஆசை அடங்கினா தான் நீங்கள் வீடு பேர் அந்த முத்தி நிலையை நீங்கள் வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ம் தவறான ஆசைகள் வந்துட்டு உங்கள் மனதை வந்துட்டு உதயமாகுதுன்னா, நீங்கள் வணங்குற கடவுள்கிட்ட, கடவுள் மூலமாக நீங்கள் அதை நீங்கள் வந்துட்டு வென்று நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். புரியுதா? தவறான ஆசைகள்லாம் என்ன? தவறு நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, தவறான ஆசைகள் நிறைய இருக்குது இல்லையா? அப்போ அந்த தவறான ஆசைகள்லேருந்து நீங்கள் வந்து வெளியில் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் வணங்குற கடவுள்கிட்ட நீங்கள் அந்த ஆசையை நீங்கள் வந்துட்டு வச்சிங்க அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி தான் எனக்கு தோணுது, எனக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணுறது, எனக்கு என்ன வந்துட்டு என்னுடைய நோக்கத்துக்கு தான் நான் வந்து செயல்படணும். அதுதான் வந்து எனக்கு ஆசை, அதுதான் வந்துட்டு என்னுடைய விருப்பம். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து வழி நடத்துங்க அப்படின்ட்டு நீங்கள் வணங்குற குருமார்கிட்டயோ இல்லை நீங்கள் வணங்குற கடவுள்கிட்டயோ நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு உதவி நீங்கள் கேட்கும் பொழுது, இல்லை அந்த ஆசையை வந்துட்டு நீங்கள் உங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் வைக்கும் பொழுது அவங்க உங்களை சரியாக அவங்கள வந்துட்டு வழி நடத்தி கொண்டு போவாங்க. நான் வந்து முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருக்கேன், ஒரு பதிவில், நம்ம மனதில் வந்து உண்டாகக்கூடிய எந்த விதமான உணர்ச்சிகளையும் இது வந்து சசதம் புக்கில் வந்துட்டு இருக்குது. சில எல்லா விதமான உணர்ச்சிகளையுமே, உணர்ச்சிகள், ஃபீலிங்ஸு, ஆசைகள், புரியுதுங்களா? ஆசைகள், தேவைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வணங்குற கடவுளை நோக்கி நம்ம செலுத்தணும். சில நம்ம வணங்குற கடவுளை நோக்கி நம்ம செலுத்தணும். என்ன அந்த மாதிரி நம்ம செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓகே செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த அந்த செயல் நீங்கள் செய்கிறீங்க. அந்த ஆசையை வந்துட்டு நிறைவேறதுக்கான செயல் செய்கிறீங்க. அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறும். அந்த செயல் வந்துட்டு என்னங்க, நீங்கள் வந்து தப்பான விஷயம் நீங்கள் செய்தாலுமே அது வந்து தப்பாக ஆகாது. நீங்கள் சரியாக செய்வீங்க. ஏன்னா உங்கள் கடவுள் உங்களை அந்தளவுக்கு மாற்றிருப்பார். நான் சொல்றது புரியுதுங்களா? உங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு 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 பெரிய மாற்றங்கள், பெரிய பெரிய மாறுதல் வந்துட்டு நடக்குங்க. ஓகேவா? இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இதில் சொல்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்பீட்டடாக நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். நம்ம மனசில் பதியணும் பதியணும். என்னங்க, நான் கூட சொல்கிறேன், நான் ஃபஸ்ட்டு பேசின வீடியோக்களில் தியானம் பண்ணுறது, அந்த ஆன்ம முன்னேற்றம், ஆன்ம முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா செம நல்ல நல்ல பலன் தரக்கூடிய இதுங்க. அதெல்லாம் பயங்கரமான வந்துட்டு ஒரு ஒரு ரிசல்ட் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? அது ஆன்ம முன்னேற்றத்தில் நான் போட்டிருக்க பதிவுகள் எல்லாமே ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஆன்ம முன்னேற்றம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தியானம் இருக்கு இல்லையா, அந்த அந்த தியானம் பண்ணுற முறைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய ஆற்றல் சொல்லி நான் போட்டுருவேன் பாருங்க. அது இந்த இறை சம்மந்தமாக நான் வந்துட்டு என்னென்ன என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கேட்டே வந்தீங்கன்னா, அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா நான் அதுக்குமே நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன, நீங்கள் நம்ம வந்து நோக்கத்தை அடையிறதுக்காக தான் நான் இவ்வளோ வேலைகள் செய்யறதுங்க. எனக்கு நான் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வணங்குற கடவுள் தான். நான் வணங்குற கடவுள் தான் வந்துட்டு என் மூலமாக என்னை வந்து செயல்படுத்தி இதெல்லாம் பேசு இல்லை சொல்லு அப்படின்ட்டு என்னங்க அவர் சொல்கிறத தான் நான் சொல்கிறேன். நான் அதை தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இல்லை எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது, அதுதான் உண்மை. நான் ஏதோ புக்கை பார்த்து படிச்சோ இல்லை நோட்ஸ் எடுத்து வச்சோ இல்லை வந்துட்டு மனப்பாடம் பண்ணியோ நான் சொல்கிறது கிடையாதுங்க. இதுதான் உண்மை, இது நம்புங்க, ஓகேவா? நம்பினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்லது, ஓகேவா? இல்லைன்னா வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பு யாருக்கும் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறது, ஓகேங்களா? எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடச்சி ஏன்னா இந்த உலகத்துலேயும் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நம்ம இறக்க நம்ம இந்த இறைவி அந்த இறப்புங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த முக்தி நிலை சமாதி நிலையில நம்ம அடையணும். என்ன?